இறுதியாக பரிசு அளிப்பதற்கு முன்பாக மாணவர்களை வாழ்த்து வழங்குமாறு ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வேலூர் மாவட்ட பகுத்தறிவாளர் கழகம் ஒரு மாதம் நடத்திய சதுரங்க பயிற்சி நிறைவு விழாவிற்கு, பரிசளிப்பு விழாவிற்கு இன்று தலைமையேற்று சிறப்பாக இங்கே ஓராண்டு சாதனைகளையும் ஓராண்டு அறிக்கையும் நமக்கு அளித்து தலைமை வைக்கின்ற மாவட்ட பகுத்தறிவாளர் கழக மாவட்ட அமைப்பாளர் சகோதரர் முனைவர் விநாயகமூர்த்தி அவர்களே, வரவேற்புரை வழங்கிய மாவட்ட துணை செயலாளர் ஐயா தனபால் அவர்களே, இந்த நிகழ்விற்கு முன்னிலை வைக்கின்ற மாவட்ட திராவிட கழக மாவட்ட செயலாளர் சகோதரர் விஸ்வநாதன் அவர்களே, மாவட்ட காப்பாளர்கள் கலைமணி அன்னை ஈஸ்வரி அவர்களே, மாவட்ட இளைஞரணி தலைவர் சகோதரர் தயாளன் அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் தமிழ்தரணி அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஸ்ரீனிவாசன் அவர்களே, பகுத்தறிவாளர் கழக ஜீவானந்தம் அவர்களே, நகர மகளிர் பாசறை ராஜகுமாரி அவர்களே, திராவிட கழகத்தின் ஐயா பரமசிவம் அவர்களே, வேலூர் மாநகர அமைப்பாளர் சின்னதுரை அவர்களே, நகர அமைப்பாளர் மோகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சிகாமணி அவர்களே, துவக்க உரை நேரம் கருதி சுருக்கமாக உரையாற்றிய பகுத்தறிவாளர் அமைப்பின் சகோதரர் அன்பரசன் அவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு என்னை இங்கே வரவழைத்து அதற்கான ஏற்பாடை செய்த வேலூர் மாவட்ட தலைவர் சகோதரர் சிவகுமார் அவர்களே, எனக்கு முன்பாக வாழ்த்துரை வழங்கிய நமது காப்பாளர் ஐயா சடகோபன் அவர்களே, மகளிர் அணி தலைவர் சகோதரி தேன்மொழி அவர்களே, அருமையான ஒரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கும் குடியேற்றம் நகரமன்ற துணைத் தலைவர் சகோதரி பூங்கொடி மூர்த்தி அவர்களே, குடியேற்றம் நகரமன்ற தலைவர் மோகன் அவர்களே, இந்த சதுரங்க பயிற்சியை சிறப்பாக நடத்தி முடித்த நமது செஸ் மாஸ்டர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, நன்றியுரையாற்ற இருந்திருக்கின்ற ஸ்ரீ சாந்தகுமார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் பகுத்தறிவாளர் கழக தோழர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, என் அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம்.
ஒரு குறைந்த இடைவெளியில் ஒரு 10 நாட்கள் முன்பாக சகோதரர் சிவகுமார் அவர்கள் என்னை அலைபேசியில் அழைத்து, இங்கே ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, இந்த நிறைவு விழாவில் இந்த பிள்ளை மாணவ செல்வங்களுக்கு பரிசளிக்க இருக்கிறோம், அதில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய ஒப்புதலை கேட்டார்கள். எனக்கு இன்று பணிகள் எக்கச்சக்கமா இருந்த போது தேதியை மாற்றி அவரிடம் வேறு தேதி கிடைக்குமா என்று கூட நான் அவரிடம் வினாவினேன். பிறகு அவர்கள் சொன்னார்கள், எல்லாம் மாணவர்கள் 30 நாட்கள் இங்கே பயிற்சியில் இருந்திருக்கிறார்கள், ஏறத்தாழ 70 மாணவர்கள். அதை தவிர பெற்றோர்களும் வந்தார்கள். இங்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் கூட பள்ளியில் அவர்கள் விடுமுறை விடுப்புக்கு அப்ளிகேஷன் கொடுத்தாங்களோ இல்லையோ, இங்க வந்து அப்ளிகேஷன் கூட கொடுத்துட்டு விடுப்புக்கு கூட நாங்க இன்னைக்கு வர முடியல கேமுக்குன்னு சொல்லி கூட அவங்க லீவ் லெட்டர் கொடுத்தாங்கன்னாங்க. அப்படிப்பட்ட மாணவ செல்வங்களை காத்திருப்பது நல்லதல்ல என்ற முடிவு செய்து நான் இன்று வர ஒப்புதல் அளித்தேன். நேரம் குறிப்பிட்டிருந்தேன் ஏற்கனவே சொன்னதனால் எனக்கு ஒரு 10 மணிக்கு சென்னையில் 10லிருந்து 10:30க்குள்ளார நான் சென்னை சேர வேண்டிய ஒரு அவசிய காலத்தினால் நான் விரைவாக இதை முடிக்க வேண்டும் என்று மட்டும் என்னுடைய ஒரு கோரிக்கையை வைத்தேன். அதன் அடிப்படையில் நிறைய பேருக்கு பேச வேண்டும் என்றாலும் அதற்கு வாய்ப்பளிக்காமல் போவதற்கு மீண்டும் நான் ஒரு முறை மன்னிப்பை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காரணம் என்னுடைய அவசர பணிக்காக. அருமையான ஒரு முயற்சி பகுத்தறிவாளர் கழகம் இங்க சிறப்பான முயற்சிகள் பல ஏற்றிருக்கின்றன. குறிப்பாக அவங்க சொல்லும் போது அகர்வால் ஐ ஃபவுண்டேஷனுடன் கண் மருத்துவம் பார்த்து ஏறத்தாழ 150 பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதே போல் கேன்சர் டிடெக்ஷனுக்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து இங்கே இருக்கக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புள்ள பெண்களுக்கிலிருந்தும் ஒரு அரணாக இந்த பகுத்தறிவாளர் கழகம் இங்கே செயல்பட்டிருக்கிற என்பது பாராட்டக்குரிய விஷயம். எப்பவுமே சொல்லுவாங்க, பிரிவென்ஷன் is better than கியூர்னு. So அதற்கெல்லாம் முன்னெடுப்பாக எடுத்து இந்த பகுத்தறிவாளர் கழகம் இங்கே செய்யும் பொழுது கழக இளைஞரணி தோழர்களும் அவர்களுடன் இணைந்து எல்லாம் சிறப்பாக செய்வதற்கு நான் அவர்களுக்கு எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் நான் மருத்துவர் ஜெகன்பாபு அவர்களை நினைவு கூற விரும்புகிறேன். பல்வேறு பணிகளுக்கிடையே கழகம் செய்யும் அத்தனை பணிக்கும் உறுதுணையாக பின்னின்று செய்யக்கூடிய ஒரு அருமையான நபர். அவருக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே நமது நகர்மன்ற துணைத் தலைவர் சகோதரி பூங்கொடி மூர்த்தி அவர்கள் சொன்னது போல் நிறைய பிள்ளைகள் மொபைல் கேம்லயே நிறைய நேரம் செலவழிப்பாங்க. மொபைல் தவிர்க்க முடியாதது. நான் கூட இங்க வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னா மொபைல்ல தான் கொஞ்ச நேரம் இருந்தேன். அப்ப கூட எனக்கு கொஞ்சம் உறுத்தல், ஐயோ பிள்ளைங்களுக்கு எதிராக இதை செய்யறோமேன்னு சொல்லி ஒரு உறுத்தல். ஆனா உண்மை என்னன்னா ரொம்ப அறிவு சார்ந்த பிள்ளைகள், இவர்கள்ட்ட பேசணும்னா கொஞ்சம் நோட்ஸ் எடுக்கணுமேன்றதுக்காக அவசரமாக எடுக்க வேண்டிய ஒரு குறிப்புகள் எடுக்க வேண்டியதுக்காக எடுத்தேன். அதை எதற்கு பயன்படுத்த வேண்டும், எவ்வளவு நேரம் அதில் பயன்படுத்த வேண்டும், உளவியல் ரீதியாக இந்த குழந்தைகளிடம் மொபைல் போன் ரொம்ப கொடுத்து அவர்கள் சோசியலைசிங் சொல்லி மற்றவர்களுடன் பழகுவது, வெளியில் விளையாடக்கூடிய தன்மை, இதையெல்லாம் நாம் பறித்து விட்டோம். நிறைய நன்மைகள் இருக்கின்றன, மறுக்கவில்லை. ஆனால் எப்படி அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள், எவ்வளவு நேரம் பயன்படுத்த வேண்டும், குறிப்பாக பெற்றோருக்கு எதிரில் தான் பிள்ளைகள் அதை பயன்படுத்த வேண்டும் என்று சில நிர்ணயங்களுடன் சில நிபந்தனைகளுடன் பெற்றோர்கள் அவர்களிடம் வழங்கினால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சோ இதுதான் நாங்க டாக்டர்ஸ் கிட்ட பேசும்போது சொல்றாங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப மொபைல் போன் கொடுக்காதீங்க, கொடுங்க அவங்களுக்கு விளையாடுறதுக்காக மட்டும் இல்ல, அறிவு சார்ந்த விஷயம் விளையாட்டுகள்ல எவ்வளவு. எனக்கு என்னன்னா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல 30 நாட்கள் இந்த பிள்ளைகள் இங்கே வந்து ஏறத்தாழ 2 மணி நேரம், 2.25 மணி நேரம், 4ல இருந்து 6:15ன்னு நினைக்கிறேன், தொடர்ந்து 30 நாட்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதை வந்து இருக்காங்க என்ன சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதற்கு நான் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது இதை அனுப்பி வைத்த அந்த பெற்றோர்களுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க வந்து இந்த இடத்தோடைய இதோடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து பிள்ளைங்களுக்கு இந்த விளையாட்டை பத்தி இதை வந்து 30 நாளும் தொடர்ந்து செய்யறதுன்றது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. எந்த நிகழ்ச்சியா இருக்கட்டும், எப்பொழுதும் ஒரு ஆரம்பம் போது ஒரு வேகம் இருக்கும். நீங்க இந்த புத்தாண்டுல பாத்தீங்கன்னா எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிப்பாங்க, ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பாங்க, படிப்படியா நாள் இடையில ஒண்ணு ஒண்ணா மறப்பாங்க, விடுவாங்க. ஆனா இதை 30 நாட்கள் தொடர்ந்து செய்தார் என்றால் நான் முக்கியமாக நன்றியோட சொல்ல வேண்டியது பயிற்றுனர் கார்த்திகேயன் அவருக்கு தான் நான் நன்றியை நான் இந்த நேரத்தில் சொல்றேன். திருப்பத்தூர்லயும் சரி, இந்த மாவட்டத்திலையும் சரி, அவர் வந்து பல்வேறு பேரை இந்த மாநில அளவுலயும் சரி நேஷனல் லெவல்லையும் கலந்து கொள்றதுக்கு பயிற்சி அளித்திருக்கிறார். அவருடைய என்ன மாதிரியான தேர்வு முறை என்பதையும் எனக்கு விளக்கினார்கள். எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்ல தேர்ந்தெடுத்து யார் யாருடன் விளையாட வேண்டும், என்ன மாதிரி விளையாட்டு என்று பயிற்றினார்கள். உங்களுக்கு முதலே வகுப்பு எல்லாம் ஆரம்பிச்சாங்க. இது துவங்கினது நமது பகுத்தறிவாளர் கழக துணைத் தலைவர் சகோதரர் அண்ணா சரவணன் அவர்கள் முதல் துவங்கி வைத்தார்கள்.
அதில் துவங்கின அந்த துவக்கம் சிறப்பாக நடைபெற்று அறிவியல் ரீதியாக சகோதரர் செந்தமிழ் செல்வன் அவர்களும் நடுவுல வந்து இந்த நிலா இந்த இதை பற்றி உங்களுக்கு அதுல ஒரு வகுப்பு, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நமது அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய இந்த scientific temper, develop scientific temper அப்படின்னு சொல்லும். இதுல பாத்தீங்கன்னா இந்த அழைப்புதல்ல நீங்க பாத்தீங்கன்னா பகுத்தறிவாளர் கழகத்துக்கு வந்து எப்பொழுதும் இதுதான் அவங்க சிம்பிள், கேள்விக்குறி, கேள்விக்குறி. தந்தை பெரியார் அவர்கள் எப்பொழுதும் ஏன், எதற்கு, எப்படி என்று கேளுங்கள்னா எல்லா விஷயத்திலையும் அப்படிதான். இவங்களுடைய ஆண்டு அறிக்கையில சொல்லும் போது கூட மூட நம்பிக்கை, போதைப் பொருள் ஒழிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. பிள்ளைங்களை இந்த மூட நம்பிக்கையில எடுத்துட்டு வராதீங்க, அருள் கூர்ந்து பிள்ளைங்களும் அதே மாதிரி யோசிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளும். எல்லா விஷயத்துக்கும் கேளுங்க, ஏன் இதை செய்யறோம், இல்ல அந்த காலத்துல இருந்து செய்து கொண்டு வருகிறோம் அதனால தொடர வேண்டும், கட்டாயம் கடம். நேரம் மாற மாற, காலம் மாற மாற இந்த பிள்ளைகள் இன்னும் நம்மளுடைய புத்திசாலிகளாக வர வேண்டும். எல்லா பிள்ளைகளும், பிள்ளைகள்ல உலகில் பிறக்க ஒவ்வொரு உயிரும் அவங்க எல்லாருமே பகுத்தறிவாளர்களாக தான் இந்த அனைவரும் பிறக்கிறார்கள். பிறகு பல்வேறு காரணத்தினால், குறிப்பாக பெற்றோர்களுடைய வளர்ப்பு முறை காரணமாக தான் அவங்க இந்த கோயிலுக்கு போறதோ இல்ல மற்ற சடங்குகளுக்கு அடிமையாக இருக்கிறது எல்லாமே பெற்றோர்களுடைய வளர்ப்பு முறை. இன்னும் சொல்றேன், அவங்கள சுதந்திரமாக வளர விடுங்க. எனக்கு நல்லா தெரியும், நான் வந்து ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். போயிருக்கும்போது இந்த குழந்தைகள் வந்து எட்டாவது வகுப்பு பெரிய பெரிய பொண்ணு, ஆறாவது வகுப்பு சின்ன மகள். அவங்க ஒரு பார்த்த குடும்பத்தில் இருந்தவங்க. அவங்க வீட்டுக்கு போறேன், ஒரு தேநீருக்காக குடிச்சுட்டு இருந்தேன். இந்த பிள்ளை வந்து குளிச்சுட்டு, நீ மாட்டிருக்கிய படங்கள்லாம் இந்த பெண்கள், அந்த கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த பெண்கள் சரஸ்வதி இல்லை, யாராவது ஒருத்தவங்களாவது பின்னி இருக்காங்களா பாட்டி தலைய, நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க அப்படின்னு கேட்டாங்க. சற்றும் இருப்பாரு. சின்ன குழந்தைங்க அவ்வளவு புத்திசாலி, அதற்கு வாய மூடு அப்படின்னு. இதைத்தான் நான் பெற்றோர்கள்ட்ட சொல்வேன், பிள்ளைங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நாம் பொறுமையாக நாம் பதில் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு தெரியும் எல்லா கேள்விக்கும் நமக்கு பதில் இல்லை. இன்னைக்கு கேட்கிற இந்த பிள்ளைங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதிலே நம்ம கிட்ட நிறைய பேர்கிட்ட கிடையாது. அந்த மாதிரி நேரத்துல நாம் மற்றவர்களிடம் கேட்டு கட்டாயத்துல நீங்க வந்து செய்யணும்ன்றதையும் இந்த நேரத்தில் நான் தாழ்மை கேட்டுக்கொள்றேன். இந்த செஸ் ஆட்டம் வந்து இந்த ராஜா காலத்துல இருந்து ஒரு விஷயமா இருக்குது. 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுல இருந்தே இந்த விளையாட்டு இருக்கிறது. இதனும் இதை விரிவாக்கம் பல்வேறு நாடுகளுக்கு இருந்து வந்தாலும், குறிப்பாக நாங்க வந்து பள்ளியில படிக்கும் போதெல்லாம் எங்களுக்கு செஸ் அப்படின்னா ரஷ்யர்கள் தான் ஞாபகம் வரும். அப்ப வந்து ரஷ்ய அங்க சாம்பியன்லாம் இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பாரிஸ் பாஸ்கின்னு ஒருத்தர், அப்புறம் ஃபிளெச்சர், ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேருடைய போட்டி நடக்குதுன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்கள பத்தி கேள்விப்படுவோம். அந்த நேரத்துல இந்திய கிராண்ட் மாஸ்டர் சொல்லக்கூடிய ஒருத்தர் மேனுவல் ஆரோன், அவர் வந்து வெற்றி பெற்றார். எல்லாரும் ஆச்சரியம், இந்தியாவில இருந்து செஸ்ல இருந்து ஒருத்தர் வந்துட்டார். கடைசியில பார்த்தோம்னா நான் பிறகு படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய மகன்கள் என்னுடைய வகுப்பு தோழர்களாக இருந்தாங்க. ஆனந்த் ஆரானு அசோக் ஆரானு ரெண்டு பேர் வந்து அவங்க நான் இருக்கக்கூடிய பகுதியிலே வசிக்கக்கூடியவராக இருந்தார். அவர் யாரோடு நினைச்சு கொண்டிருந்த நேரத்தில் தமிழ்நாட்டை சார்ந்தவர், சென்னையை சார்ந்தவர். இன்று பாத்தீங்கன்னா உலக அளவுல செஸ்ல இன்னைக்கும் சகோதரர் பிரக்ஞானந்தா அவர்கள் சிறப்பாக உலக சாம்பியன்ஷிப் லெவல்ல 18வது வயதுல இருக்கக்கூடிய இரண்டாம் உலக சாம்பியனையும் முதலாம் உலக சாம்பியனையும் வீழ்த்தக்கூடிய அளவுல சிறப்பாக பயிற்சி பெற்றிருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெருமை. தொடர்ந்து கிராண்ட் மாஸ்டர்கள் எல்லாரும், அது மகளிராகட்டும், நான் சொல்றது அது யாரா இருந்தாலும், தமிழ்நாடு வந்து அவ்வளவு பேரை களத்தில் பார்த்திருக்கோம். ஏன்னா இந்த பிள்ளைங்களுடைய அந்த பயிற்சிகள் இன்று கூட நாங்க செய்தியில நீங்க பார்த்திருப்பீங்க, உலக செஸ் சாம்பியன்ஷிப்புக்கு அடுத்தது நான் விண்ணப்பம் தமிழ்நாட்டு சார்பாக இடத்தை நடத்த வேண்டும் என்ற விண்ணப்பத்தையும் நாம் அளித்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் பெருமையுடன் கூறுகிறேன். அதுல உங்கள கொஞ்சம் பேர் அங்க போய் கலந்துக்கணுன்றதும் என்னுடைய விருப்பம். அதுக்கு தொடர்ந்து பயிற்சி, நாங்கெல்லாம் விளையாடும் போது அப்பெல்லாம் வந்து செஸ் வந்து சில நேரத்துல வந்து இந்த போர்டு எடுத்து வைக்கும் போது இந்த கருப்பா அந்த வெள்ளையா அந்த காயினை எடுக்கிறதுக்காக பார்ப்போம். உடனடியாக நாங்க பார்க்கறது நிறைய பேர் அந்த வெள்ளையை தான் முதல்ல எடுத்து பார்ப்போம். ஆனா எங்களுக்கு அது வந்து இந்த நிறவேத வேதம்னு சொல்லக்கூடியது, நாங்கெல்லாம் அந்த திராவிடன் ஆரியன் திராவிடன் மாதிரி நாங்க எப்பவுமே கருப்பை தான் அன்னையில இருந்து எடுத்தோம். இன்னைக்கு வரைக்கும் நாங்க கருப்பு காயினோடு தான் நாங்க முதல்ல விளையாட ஆரம்பிச்சோம். சோ அருமையாக உங்களுக்கு இந்த பயிற்றுனர் நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. புதிதாக எனக்கு தெரிஞ்சு 2014 ரூல் 79 ஒன்று எடுத்து வந்திருந்தாங்க. இதெல்லாம் பத்தி நீங்க தெரியணும். இந்த ஆட்டோஸ் ஒரு பெரிய அடிக்ஷனே கொடுக்கக்கூடியது. எங்களுக்கெல்லாம் வந்து நாங்க அப்போ படிக்கும்போதெல்லாம் ஏறத்தாழ ஒரு 20 மணி நேரம் இந்த போட்டி நடந்தது அதிகபட்சம். ஐவன் ஒருத்தர் வந்து 89 நினைக்கிறேன், 1989 20 மணி நேரம் 15 நிமிஷம் ஒரு ஆட்டம் போச்சு. டிரால முடிஞ்சிச்சு. நீங்க எல்லாம் விளையாடி இருக்கிறீங்க. எவ்வளவு நேரம் செலவு பண்ணணும்னா இதுல எவ்வளவு நேரம் வேணாலும் செலவு பண்ணணும். ஆனா இப்ப சில ரூல்ஸ் எடுத்துன்னு வந்திருக்காங்க, இவ்வளவு நேரத்துல எவ்வளவு மூணு, அதுல பாத்தீங்கன்னா 269 மூவ் செய்தார்கள். இந்த ஒவ்வொரு விஷயமும் நுட்பமாக திட்டமிட்டு செய்வது. செஸ் மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஜப்பான்ல எப்பவுமே சொல்லுவாங்க, நிறைய அவர்கள் சாதனை புரிந்தார்கள் ஜப்பானியர்கள். அவர்கள் கட்டடமாகட்டும் அல்ல அவர்கள் தயாரிக்கக்கூடிய பொருளாகட்டும், எந்த விஷயத்திலையும் ஜப்பானுடைய முறையை உலக நாடுகள் பின்பற்றும். அந்த முறையை என்ன சொல்லுவாங்கன்னா, 80 மணி நேரம் ஆர் 80% நேரம் திட்டமிடுதல், 20% நேரம் அதை நாம் வரைமுறைப்படுத்த, 80% நேரத்தை திட்டம், அந்த 80% நேரத்தை திட்டமிடுற மாதிரி இங்கே இந்த பிள்ளைகள் தன்னுடைய திட்டமிடுறதுக்கான அடிப்படை காரணம் இந்த ஆட்டத்துல நீங்க உங்க வாழ்க்கையும் திட்டமிடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு விளையாட்டுன்னா அது செஸ்ஸை போல எதுவுமே இல்லை என்பதை நான் அவசியம் வலியுறுத்தி செய்வேன். செஸ்ல சொல்லுவாங்க இந்த கோல்டன் ரூல், கோல்டன் ரூல் 3 கோல்டன் ரூல் தெரியுமா? தெரியுமா? அவங்க நீங்க சொன்னா இன்னும் சிறப்பா இருக்கும். கோல்டன் ரூல்ஸ் வாங்க செஸ்ல, சொல்லுங்க.
King, pawn promotion, N pass,
Pawn promotion, அதாவது
N pass, N pass.
இங்க என்ன பண்ணணும்? இங்க என்ன பண்ணணும்? ஆட்டத்தோட அடிப்படை நோக்கம்
ஜெயிக்கணும்.
கிங்க ப்ரொடெக்ட் பண்ணணும், கிங்கை காப்பாற்ற. இந்த மாதிரி நிறைய அடிப்படையான விஷயம், வாழ்க்கைக்கு உகந்த ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விளையாட்டாக அமைந்துள்ளது. அதை சிறப்பாக பயிற்சியாளர்கள் இங்கே கொடுத்திருக்கிறார்கள். பகுத்தறிவாளர் கழக தோழர்களும் இதுவும் இளைஞரணி தோழர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்பாடை செய்து இங்க பயிற்சி பெற்றதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள். அடுத்த விடுமுறைக்கும் இந்த மாதிரி வேற ஒரு ஏற்பாடு நிச்சயமாக அவர்கள் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். அதே போல் இந்த செஸ்ஸை பத்தி பார்க்கும்போது நிறைய விஷயம் வீட்டுல வந்து அறிவிக்காமல் அறிவிக்கக்கூடிய ரொம்ப அருமையாக அமைதியாக விளையாடக்கூடிய வீடியோ எல்லாம் பார்த்தேன். நீங்க எல்லாரும் தரையில லைனா உட்கார்ந்து ரெண்டு ரெண்டு பேரா உட்கார்ந்து போட்டி போட்டு அப்பதான் கேட்டேன், எப்படி சூஸ் பண்ணீங்க? கம்ப்யூட்டர்ல நாங்க சூஸ் பண்ணோம், அதுவே கம்ப்யூட்டர் சூஸ் பண்ண யார் யாரும் விளையாடுறது, அது மாதிரி உட்காந்து உட்காந்து விளையாடுறீங்க, அடுத்தடுத்துதான் உட்கார்ந்து இருக்கிறீங்க வரிசையாக. அவ்வளவு அருமையாக வேலையா வேக வேகமாக நீங்கள் அந்த விளையாட்டை விளையாடி கொண்டு சிறப்பாக பண்ணிருக்கீங்க. அதனால இங்க இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக இந்த பரிசுகளை வழங்குவதற்காக சிறப்பு ஏற்பாடு அவர் KMG Rajendran அவர்களும் KM Boopathi அவர்களும் பரிசுகளை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒரு அருமையான கிட். அந்த கிட்டை ஏறத்தாழ 500 ரூபாய் மேல் தரக்கூடிய அவங்களும் பாமகால் BDL அவர்களுடைய வாழ்த்துக்கள், லிட்டில் ஃபிளவர் மெட்ரிக் ஸ்கூல் தாளாளர் இவங்க சடகோபன் ஐயா ரொம்ப சிறப்பாக இங்க ஏற்பாடு செய்து உங்களுக்கு எல்லாருக்கும் பரிசு வழங்குறதுக்கு நம்ம கூட பார்ப்போம். இந்த மாதிரி கிட்டெல்லாம் எங்களுக்கு கிடைக்கலையேன்னு கொஞ்சம் பொறாம தான், பரவாயில்ல, மாணவ செல்வங்களுக்காக விட்டு. எனக்கு ஒரு நண்பர் வெளிநாட்டுல இருந்து கேட்டார், இந்த செஸ் ஒலிம்பிக் நடந்துச்சு சென்னையில, அப்ப இருக்கும்போது அங்க ஒரு அருமையான கிட் கொடுத்தாங்க, அது ஒரே ஒரு பீஸ் கிடைக்குமான்னு கேட்டாங்க. அப்ப அரசாங்கத்திடம் விண்ணப்பித்தேன், இதுவரை வரவில்லை. ஆனாலும் காத்து கொண்டிருக்கிறேன் அந்த கிட்டை வாங்க வேண்டும். இங்க என்னன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் இங்க அருமையாக இங்க எங்க காப்பாளர் உங்களுக்கு வழங்க உள்ளார்கள் என்பதை கூறி வாழ்க்கையில நிதானமாக நாங்கள் சொல்லுவோம், செஸ் மாதிரி இருக்கும். நம்மளுடைய அடுத்த கட்டத்தை எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிவிக்கும் போது எதிரியை செக்மேட் என்று சொல்லக்கூடிய ஒரே நேரத்தில் மட்டும்தான் இந்த செஸ்ஸில் பேசுவீர்கள். சிறப்பாக உங்க வாழ்க்கையில் உங்கள் காயை நகர்த்தி மேலும் மேலும் முன்னேறுங்கள் என்று வாழ்த்து கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவாளர்.
தாங்கள்.